என்னன்னு தெரியாம என்ன எங்க அண்ணன் வாசிக்குது பார்.
வேணாமதும் பழக்கம் அன்றாட உழைக்கிற என் அண்ணன் தம்பிக்கு வேணா முன்னே இந்த பாழா போன இந்த குடி பழக்கம். குடிச்சு குடிச்சிட்டு உடல் போயிரும். குடிச்சு குடிச்சு வீட்டுல படுத்த எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு இலக்காரமா போயிரும். நல்லா இருந்த இன்னாருமையே குடிச்சு புட்டு சொத்த பூரா வித்துட்டேன். ஆனா கொஞ்ச நாள்ல மண்டைய போட்டா அந்த சொத்து பூரா நமக்கு தாண்டு எதிர்த்த வீட்டுக்காரே மண்ணை வாரி தூத்திடுவானே. நமக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை மனவே உள்ள தெருவில் வாடுமே. நம்ம ஆசை மனவே உள்ள தெருவில் வாடுமே. பத்து வயசு புள்ள, அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும் முன்னே?
ஹலோ.
உனக்கு பிறந்த பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தையானே இடியட். சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தையா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய். நமக்கு வேணாம் மது பழக்க அரசாங்கம் இந்த மதுவை விற்கத்தான் செய்யும் முன்னே நம்ம மனக்கட்டுப்பாடு ஒண்ணுக்குத்தான் இந்த மதுவை நிறுத்த முடியும் முன்னே. நமக்கு வேணாம் மது பழக்க அன்றாட ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்ச காசுன்னு நமக்கு வேணாம் முன்னே குடிப்பழக்க. நூறு ரூபாய் இருந்தா அன்றாட அரிசிக்கு மூணு வேளை நம்ம உள்ள சாப்பிடும் முன்னே. நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ நூத்தம்பதை சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற.
ஆ
நமக்கு வேணா மது பழக்க இந்த பாமர தமிழனுக்கு வேணா முன்னே. நம்ம பிறவி என்பது இந்த ஒரு தடவை தானே.
இனிமேலு அண்ணன் தம்பி நீங்க மறுபிறவியில பிறக்க போறது இல்லைன்னு இந்த கலியேறி MKR உங்களை அடுத்த பிறவியில சிரிக்க வைக்க போறது இல்லைன்னு நீங்கள் எல்லாம் அந்த குடிய மறந்து நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். முன்னே நமக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடல வேகுமே. நம்ம ஆசை ஆனா ஆசையா கட்டுன மனைவி நமக்கு பிறந்த உள்ளே நம்மளை பெத்த ஆத்தாப்பே அத்தனை பேருமே இந்த குடினால் அன்னைக்கு தமிழ்நாட்டில எத்தனையோ குடும்பம் சீரழியுதன்னே. நமக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே இந்த குடி பழக்கம்.
இப்போ கைதட்டலைன்னா பூரா பேரும் கட்டிங்க போட்டுட்டே வந்திருக்கேன். இந்த இடியப்பம்ட்டேன். நான் பாட்டில் என்ன சொன்னேன்?